தமிழர் மறைக்கப்பட்ட கலாச்சார வரலாறு. தமிழ் மொழியும் தமிழர் கலாச்சாரமும் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக இருந்து கொண்டே இருக்கிறது. ஆனால் பெரும்பாலானவர்களுக்கு தெரியாத அல்லது குறைவாக பேசப்படும் சில முக்கியமான தமிழ் வரலாற்று பகுதிகள் உள்ளன. தமிழ் மொழியின் பழமையான கல்வெட்டுகள். தமிழ் எழுத்துக்கள் சங்க இலக்கிய காலத்திற்கும் முன்பே பயன்பாட்டில் இருந்துள்ளன. இதை சில ஆய்வாளர்கள் பொகுட் கல்வெட்டு அல்லது பொருட்பழி கல்வெட்டு எனப்படும் பழமையான ஓர் கல்வெட்டை வைத்து நிரூபிக்கிறார்கள். இது கிறிஸ்து பிறப்புக்கு முன் 500ஆம் ஆண்டு காலத்தைச் சேர்ந்ததாக இருக்கலாம் என்று கருதுகின்றனர். இது தமிழர் எழுத்து மரபுகள் மிக பழமையானவை என்பதை உறுதிப்படுத்துகிறது. தமிழர்களின் கடல் வணிகம். தென்னிந்தியாவின் பண்டைய நாகரிக பெருங்குடிகள் கடல் வழியாக வியாபாரம் செய்தனர். தமிழர்கள் சேர, சோழர், பாண்டியர் ஆட்சியின் போது ரோமன் பேரரசு, கிரேக்க மக்கள், எகிப்தியர்கள் மற்றும் சீனர்களுடன் வர்த்தகம் செய்துள்ளனர். இதை தமிழ்நாட்டு நவிகந்தர்கள் அல்லது நாவிகர்கள் என்றும் அழைக்கப்பட்டனர். இவர்கள் கடல் வழி போக்குவரத்தில் தேர்ச்சி பெற்றவர்கள். தமிழர்களின் தொல்புகை அல்லது சிகர் மரபு. தமிழர்களுக்கு மட்டும் தொல்புகை என்ற பண்டைய மரபு இருந்ததாக கூறப்படுகிறது. இது புகை இல்லாமல் வில்வ கொழுந்து, உலர் மூலிகைகள், வாசனை திரவியங்களை எரித்து சுவாசிக்கும் முறையாக இருந்தது. இது ஆரோக்கியமான புகைப்பிடிப்பு முறையாக கருதப்பட்டது. சங்க காலத்தில் பெண்களின் உரிமைகள். தமிழர் சங்க காலத்தில் பெண்கள் கல்வி, வர்த்தகம் மற்றும் அரசியல் ஆகியவற்றில் உரிமையுடன் ஈடுபட்டனர். சில சங்க இலக்கியங்களில் கடலோடிய பெண்கள், பட்டர் மகளிர் போன்ற சமூகங்களை விவரிக்கின்றன. குறிப்பாக ஔவையார், காக்கை பாடினியார் போன்ற பெண்கள் அரச வழிகாட்டிகளாக இருந்தனர். தமிழர்களின் தொலைதூர இடம்பெயர்வு. 13ஆம் நூற்றாண்டுக்கு முன்னரே தமிழர்கள் தென்கிழக்கு ஆசியா, ஆப்பிரிக்கா, மலேசியா, இந்தோனேசியா பகுதிகளில் குடியேறியுள்ளனர். சில புராதன கல்வெட்டுகள் தாமிரபரணி நாட்டு மக்கள் என்று குறிப்பிடுகின்றன. இது தமிழர்களின் பண்டைய குடியேற்றங்களை குறிப்பதாக இருக்கிறது. தமிழர்களின் கலாச்சார வரலாற்றில் இன்னும் பல மறைக்கப்பட்ட தகவல்கள் உள்ளன. இவை அனைத்தும் தமிழர்கள் கடலோர நாகரீகம் கொண்ட, அறிவியல் மற்றும் வர்த்தகத்தில் முன்னேறிய ஒரு பாரம்பரிய சமூகமாக இருந்ததை உறுதிப்படுத்துகின்றன. மேலும் இதை பற்றி காண சேனல் ஐ சப்ஸ்கிரைப் செய்யவும்.